வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு அழகான மர்மக் கதையை பார்க்கப் போகிறோம். இது ஒரு ஞானமும் தர்மமும் நிறைந்த மகாபாரத கதை, யக்ஷன் அண்ட் தர்மரின் உரையாடல். ஒரு முறை பாண்டவர்கள் வனவாசம் அனுபவித்துக் கொண்டிருந்தனர். காலம் கடந்து அவர்கள் ஒரு நாள் காட்டின் உள்ளே பயணித்துக் கொண்டிருந்த போது மிகுந்த தாகத்தால் தவித்தனர். தண்ணீருக்காக அவர்கள் பரபரப்பாக தேடி ஆலயத் தொடங்கினார்கள். முதலில் நகூலன் தண்ணீர் தேடி சென்றான். அவன் ஒரு அழகிய நீர்மலமான குளத்தை கண்டுபிடித்தான். ஆழமான நீருக்குள் அவன் தன்னை பார்த்தான். ஆனால் அவன் அங்கு நீர் குடிக்க முயன்றதும் ஒரு திடீர் குரல் கேட்டது. நீ என் கேள்விகளுக்கு பதில் அளிக்காமல் நீர் குடிக்க முடியாது. ஏற்கிறாயா? தாக்கம் தாங்க முடியாமல் நகூலன் யாரையும் பொருட்படுத்தாமல் நீரை அருந்தினான். அதிர்ச்சியாக அவன் உடனே மயங்கி விழுந்தான். அதன் பிறகு சகதேவன், பீமன், அர்ஜுனன் ஒவ்வொருவரும் நீர் தேடி வந்தார்கள். அவர்கள் யாரும் யக்ஷனின் வார்த்தைகளை கவனிக்காமல் நீரை அருந்தினார்கள். அவர்கள் அனைவரும் ஒருவருக்கு பிறகு ஒருவர் மயங்கி விழுந்தார்கள். கடைசியாக தர்மர் யுதிஷ்டிரன் அங்கு வந்தார். சகோதரர்கள் உயிரற்ற நிலையில் கிடப்பதை பார்த்து பெரும் துயரமடைந்தார். ஆனால் அவர் உடனே காரணம் அறிய முனைந்தார். அப்போது யக்ஷன் தோன்றி, நீ நீரை அருந்த விரும்பினால் எனது கேள்விகளுக்கு பதில் அளிக்க வேண்டும் என்றான். தர்மர் அமைதியாக சம்மதித்தார். யக்ஷன் தொடங்கினார். யக்ஷன், உலகில் மிகப்பெரிய அதிசயம் எது? தர்மர், மனிதர்கள் தினமும் பல உயிர்கள் இறப்பதை காண்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தானும் ஒரு நாள் இறக்க வேண்டியவர் என்பதே ஞாபகமில்லை. அவர்கள் அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவே உலகின் மிகப்பெரிய அதிசயம். விளக்கம்: மரணம் உறுதியான ஒன்று. ஆனால் மனிதர்கள் அதை மறந்து வாழ்கிறார்கள். யக்ஷன், மனிதனுக்கு உண்மையான துணைவர் யார்? தர்மர், தர்மமே நல்லொழுக்கம், நேர்மை, நீதியுள்ள வாழ்க்கை மனிதனுக்கு உண்மையான துணை. விளக்கம்: செல்வம், உறவுகள், நண்பர்கள் அனைத்தும் ஒரு நாள் விலகிவிடலாம். ஆனால் ஒருவரின் நல்ல செயல்களும் தர்மமும் அவரை வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றும். யக்ஷன், மனிதன் எவ்வாறு உயர்வடைவான்? தர்மர், தன்னம்பிக்கை, பொறுமை, நேர்மை மற்றும் தர்மத்தை கடைபிடிப்பதன் மூலம் உயர்வடைவான். விளக்கம்: ஒருவருக்கு தன்னம்பிக்கை இருந்தாலே, பொறுமையாக செயல்பட்டாலே, உண்மையான வாழ்க்கையை வாழ்ந்தாலே உயர முடியும். யக்ஷன், உலகில் அனைவராலும் விரும்பப்படும் பொருள் எது? தர்மர், நல்ல பெயர், அறம் மற்றும் நல்லொழுக்கம். விளக்கம்: பணம், செல்வம், புகழ் ஆகியவை நேரம் கடந்தால் மறைந்துவிடும். ஆனால் ஒருவரின் நல்ல பெயர், அறநெறி வாழ்வு என்றென்றும் இருக்கலாம். யக்ஷன், நீண்ட ஆயுளுக்கு காரணம் என்ன? தர்மர், பகுத்தறிவு, பணிவு, நேர்மை மற்றும் தர்மம். விளக்கம்: ஒழுக்கமாகவும் பகுத்தறிவுடன் வாழ்பவர்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். யக்ஷன், எது மனிதனை கீழே தள்ளும்?
தர்மர்: சோம்பல், கோபம், பொய்மை மற்றும் தன்னடக்கம் இல்லாமை. விளக்கம்: மனிதன் சோம்பல் கொண்டிருந்தால் வளர்ச்சி அடைய முடியாது. பொய்மை, கோபம், கட்டுப்பாடு இல்லாமை இவை அனைத்தும் மனிதனை அழிவுக்கு தள்ளும். யக்ஷன்: நீரை விட மென்மையானது எது? தர்மர்: நல்லொழுக்கம். விளக்கம்: நீர் மென்மையானது. ஆனால் நல்லொழுக்கம் அதைவிட அதிகம் மென்மையானது. யக்ஷன்: எது தீயதை அழிக்கக்கூடியது? தர்மர்: ஞானம். விளக்கம்: அறியாமை என்னும் இருளை ஞானம் மட்டுமே அழிக்க முடியும். யக்ஷன்: எது மனிதனை நாசம் செய்யும்? தர்மர்: பேராசை மற்றும் அறியாமை. விளக்கம்: பேராசை, அதிக பொருள், அதிகாரம், ஆசை இருந்தால் மனிதன் நல்லதை விட்டுவிடுவான். இதுவே அவரை அழிவுக்கு கொண்டு செல்லும். யக்ஷன்: உலகில் உண்மையான பந்தம் எது? தர்மர்: தர்மத்துடன் கூடிய நட்பு மற்றும் உறவுகள். விளக்கம்: உண்மையான நட்பு, உறவுகள் எல்லாம் தர்மத்தின் அடிப்படையில்தான் நிலைத்து நிற்கும். யக்ஷன்: எது எல்லாவற்றையும் தாண்டி உள்ளது? தர்மர்: இறை நம்பிக்கை மற்றும் அறம். விளக்கம்: கடவுளின் நம்பிக்கையும் ஒரு மனிதன் தர்மத்தை கடைபிடிப்பதும் அனைத்தையும் தாண்டி உயர்ந்தது. யக்ஷன்: மனிதனுக்கு உண்மையான ஆசியம் எது? தர்மர்: மனச்சாந்தி மற்றும் திருப்தி. விளக்கம்: மிகுந்த செல்வம், புகழ் இருந்தாலும் மனச்சாந்தி இல்லை என்றால் வாழ்க்கை மகிழ்ச்சியுடனும் அமைதியாகவும் இருக்க முடியாது. நீ தர்மத்தின் வழியில் நடப்பவன். எனவே உன் சகோதரர்களில் ஒருவரை உயிர்ப்பிக்கலாம். யாரை தேர்வு செய்கிறாய்? தர்மர் சிறிது யோசித்தார். பிறகு நகூலன் உயிர்ப்பிக்க வேண்டும் என்றார். யக்ஷன் வியப்புடன், ஏன் பீமன், அர்ஜுனன் போன்ற வீரர்களை கேட்காமல் ஏன் நகூலன் என்று கேட்டான். தர்மர் அமைதியுடன் பதிலளித்தார். என் அப்பா இரண்டு மனைவிகளை வைத்திருந்தார், குந்தியும் மத்ரியும். நான் குந்தியின் மகன், நகூலன் மத்ரியின் மகன். எனவே இருவருக்கும் ஒரே நேரத்தில் வாரிசு இருக்க வேண்டும். நான் உயிரோடு இருக்கிறேன். எனவே மத்ரியின் மகனாக நகூலன் உயிரோடு இருக்க வேண்டும். இதுவே நீதியான முடிவு. யக்ஷன் மகிழ்ச்சி அடைந்தான். நீ தர்மத்தின் வழியில் நடந்தவன். எனவே உன் சகோதரர்களை உயிர்ப்பிக்கிறேன் என்று கூறினான். சகோதரர்கள் விழித்து திரும்ப உயிர் பெற்று கண்களில் மகிழ்ச்சி, கண்ணீர். யக்ஷன் தன் உண்மையான உருவத்தை வெளிப்படுத்தினான். அவன் யாரும் பிறர் அல்ல, தர்மரின் தந்தையான யமதர்மன் தான். தர்மா, நீ தர்மத்தின் வழியில் நடந்ததால் நீ இந்த பரீட்சையில் வெற்றி பெற்றாய். உன் தர்மமே உன்னை பாதுகாக்கும் என்று கூறி அவர் அவர்களை ஆசீர்வதித்துவிட்டு மறைந்தார். தர்மம் என்றென்றும் மனிதனை காப்பாற்றும். நியாயமாக நடந்தால் கடவுள் துணை நிற்பார். பகுத்தறிவு, பொறுமை, நேர்மை ஆகியவை மனிதனை உயர்த்தும். பேராசை, பொய்மை, கோபம் போன்றவை மனிதனை அழிவுக்கு தள்ளும். நம் வாழ்க்கையில் நாம் எப்போதும் தர்மத்தின் வழியில் நடக்க வேண்டும். தர்மம் நம்மை எப்போதும் காப்பாற்றும். இந்த கதையை பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்முடைய தமிழின் பழமையான ஞான கதைகளை மேலும் தெரிந்து கொள்ள மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.